காவிரியின் கரையோரத்தில் மரகத மணியைப் போல் ஒளிரும் ஒரு திருத்தலம். 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அதிசயங்கள் நிறைந்த இடம் திருஈங்கோய்மலை. இன்று நாம் பயணிக்கப் போவது இந்த மரகத மலை மீது எழுந்தருளிய சிவபெருமானின் அருட்காட்சி புனித தலமாகும். முன்னொரு காலத்தில் ஆதிசேஷனுக்கும் வாயுதேவனுக்கும் இடையே யார் மிகுந்த சக்தி வாய்ந்தவர் என்று எதிர்மறையான போட்டி ஏற்பட்டது. வாயு பகவான் தன் பலத்தை வெளிக்காட்ட காற்றை இமைகளை கடந்துவிடும் வலிமையுடன் வீசிய போது ஆதிசேஷன் மந்திரமலை ஒன்றை தன் உடலில் சுற்றி கொண்டு அதை பாதுகாத்தார். அப்பொழுது அந்த மலைவெளியிலிருந்து மரகதம், வைரம், மாணிக்கம், சிவப்பு மணி, நீலம் போன்ற பலவிதமான ரத்தினங்கள் கீழே விழுந்தன. அதில் மரகதம் விழுந்த இடம்தான் திருஈங்கோய்மலை. இதனாலேயே திருஈங்கோய்மலையை மரகதமலை என்றும் அழைக்கின்றனர். பிருகுமுனிவர் சிவபெருமானை மட்டுமே வழிபட்டு அருகில் உள்ள அம்பாளை அவமதித்தார். இதில் சமநிலையை எடுத்துக்காட்ட விரும்பிய சிவபெருமான் பார்வதி தேவிக்கு கோபம் வந்தது போல் ஏற்படுத்தினார். பார்வதி தேவி பூலோகத்திற்கு இறங்கி திருஈங்கோய்மலையில் தவம் செய்தாள். சிவபெருமான் பின்னர் அவளுக்கு காட்சி தந்து தனது இடப்பாகத்தை தருவதாக வாக்களித்தார். இதன் அடையாளமாக இங்கு கருவறை வாயிலில் அர்த்தநாரீஸ்வரர் உருவம் காணப்படுகிறது. சக்திக்கு தன் இடப்பாகத்தை தர சிவபெருமான் உறுதியளித்த மலை என்பதால் இம்மலை சக்தி மலை என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு முறை அகத்திய முனிவரும் அவரது சீடர்களும் காலை கடம்பூரிலும் மதியம் அய்யர் மலையிலும் மாலை திருஈங்கோய் மலையில் தரிசிக்க சென்றனர். ஆனால் மாலை காலத்தில் கோயில் பூஜைகள் முடிந்து கதவுகள் அடைக்கப்பட்டிருந்தன. அப்போது வானில் ஒரு அசரீரி குரல், நீ இப்போது ஈ வடிவில் கோயிலுக்குள் சென்று மரகதாசலரை தரிசி செய். பின்னர் மலையின் மேற்கு பகுதியில் ஓடும் சர்ப்பநதியில் ஸ்நானம் செய்தால் மீண்டும் முனிவர் வடிவத்தை பெறுவாய் என்றது. அவ்வாறே செய்து ஈ வடிவில் சிவனை வழிபட்ட அவர் தினமும் மலர்களிலிருந்து தேனை சேகரித்து மரகதாசலருக்கு தேன் அபிஷேகம் செய்தார். பின்னர் முனிவர் தனது பழைய வடிவத்தை மீட்டார். மாசி சிவராத்திரியின் போது 3 நாட்கள் சிவலிங்கம் மீது நேராக சூரிய கதிர்கள் விழுகிறது. அந்த நேரத்தில் லிங்கத்தின் நிறம் மாறுவது அதிசயமாக காணப்படுகிறது. இவ்வாறு மரகத மலையின் மர்மங்களை, சிவபெருமானின் சக்தி சங்கமத்தை, முனிவரின் அதிசய அனுபவத்தை எடுத்துக்காட்டும் திருஈங்கோய்மலை காலமெல்லாம் பக்தர்களை ஈர்த்துக் கொண்டிருக்கிறது.